Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சக்திவேல் சீரியல். உண்மையிலேயே இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு பின்னணி இருக்கும் இந்த சீரியலில் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அதை பற்றி பார்ப்போம். சக்திவேல் சீரியலில் செல்விக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது கண்டிப்பாக அக்கா போய் நிற்பேன் அப்படின்னு நின்னாங்க, அவங்க தங்கச்சியை வந்து சேவ் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி சக்தி வந்து வேலு கிட்ட வந்து உண்மையை சொல்கிறாங்க போல இருக்கு, இந்த மாதிரி பர்சனால பிரச்சனை வருது அப்படின்ட்டு. இன்னொன்று, சக்தியை வேல் வந்து தூக்கலை, வேலு வந்து தூக்கலை, க கடத்திட்டு போகல அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம சக்தி கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அவங்க தங்கச்சி. சொன்ன உடனேவே வேலு மேலே இருந்த கோபம் எல்லாமே வந்து மறைஞ்சு போச்சு. பொண்டாட்டியாக உரிமை எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எப்பயும் வந்து வேலு தான் நை நைன்னு சொல்லிட்டே இருப்பார், நான் உன் புருஷன், நான் உன் புருஷன் அப்படின்னு சொல்லி. சக்தி எந்த ஒரு இடத்துலையும் அந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் சக்தி வந்து மனசு மாறி வேலுவை ஏற்றுக்கிட்டு அந்த ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஃபைனலாக ஜோடி சேர்ந்தாச்சு, இனிமே இன்னுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் நம்பர் ஒன் சீரியல் அப்படின்ற ஒரு பேரோட ரொம்பவே சூப்பராக ஓடிட்டுருக்கு சக்திவேல். இந்த சீரியலில் நிறைய ஸ்ட்ரகிள் பார்த்துருக்காராம் நம்ம ஹீரோ, அதாவது வேலு கேரக்டர் பண்ணுறவர். என்னென்னா, அந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஃபார்ட்டி டேஸ் முன்னாடி தான் அவருக்கு வந்து ஒரு பெரிய விபத்து ஒன்று நடந்திருக்கு. வீட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடக்குதாம். வால்வை க்ளோஸ் பண்ணுறதுக்காக மேலே ஏறி ஒரு எட்டடி ஃபீட்லேருந்து விழுந்திருக்காரு. விழுந்து ரெண்டு காலும் உடஞ்சிருக்கு. ஒரு லெவன் ஸ்க்ரூஸ் வந்து வச்சு அவர் கால் வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்காங்களாம். அதை வந்து எமோஷ்னலாக சொல்கிறாரு, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன், அதோட சக்ஸஸ் வந்து இப்போ நாங்கள் பார்க்குறோம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக ஒரு வலியோட ஒரு விஷயத்தை செய்யும்போது அதோட கிடைக்கிற பலன் அந்த வேற லெவலில் இருக்கும் இல்லையா, சந்தோஷம். அதுதான் அவர் சொல்கிறதும். வாழ்த்துக்கள் டீம், இன்னும் நிறைய சக்ஸஸை நீங்கள் பார்க்கணும். அப்கமிங் ப்ரமோவும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அலங்கரிச்சு மாப்பிள்ளை பொண்ணை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறது, சக்தி பொண்டாட்டியாக நான் கேட்குறேன் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறதெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்கமிங் ரொம்பவே சூப்பரான எபிசோட்ஸ் எல்லாம் இருக்குது, காத்திருக்கலாம்.